அதுக்கு பிறகு சாப்பாடு வேணுமே. அவர்களும் திருவோடு இருந்தது. அவர்களெல்லாம் இப்படி ஏழைகளாக ஃபக்கீர்களாகத்தானே போனாங்க. திருவோடு இருந்தது நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அவங்ககிட்ட. அந்த திருவோட்டை இன்றைக்கும் பார்க்கலாம். நாகூர் நாயகம் ரலியல்லாஹு உபயோகித்த பொருட்கள் ஒரு வீட்டில் இருக்குதுங்க. அந்த அவர் உபயோகித்த அந்த திருவோட்டையும் இன்றைக்கி போய் பார்க்கலாம். அந்த திருவோட்டிலேருந்து கொஞ்சம் உணவு இருந்துச்சு. நீங்கள் எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னாங்க. எல்லாரும் அதுலேருந்து உணவை எடுத்து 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 எல்லாரும் சாப்பிட்டாங்க. தேவையான உணவை இந்த திருவோடு கொடுத்தது. கொடுக்குமாங்க? சின்ன ஒரு தட்டு கொடுக்குமா? கொடுக்கும். எப்படி செஞ்சுக்கிறது? ஹதீஸை படித்தா செஞ்சுக்கலாம். நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. சில பேருத்தங்கனிகளை கொடுத்தாங்க. யார சொல்லல, உதுஉல்லாஹ ஃபீஹின்ன பில் பரக்கா, இந்த பேருத்தங்கனிகளுக்கு நீங்கள் பரக்கத்தை வந்து துவா செஞ்சுதாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினாங்க, துவா ஓதுனாங்க, கொடுத்தாங்க. சொன்னாங்க, அபூ ஹுரைரா அவர்களே, இந்த கனியை ஒரு பையில வைங்க, உங்களுக்கு எப்போ தேவையோ கையை விடுங்க, எடுங்க, சாப்பிடுங்க. ஆனால் ஒரு ஷருத்து, விதிமுறை என்னென்னா, பையை பிரிச்சிடக்கூடாது. பையை பிரித்து என்ன இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும் கூடாது. கையை மட்டும்தான் உடனே எடுக்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அந்த பையன் நான் இடுப்பிலேயே கட்டி வச்சிருந்தேன். எப்போ எனக்கு தேவையோ கையை விடுவேன், எடுப்பேன், சாப்பிடுவேன், மற்றவங்களுக்கும் கொடுப்பேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதான போது அப்போது ஏற்பட்ட அந்த அமளி துமளியில் என் இடுப்பிலே கட்டப்பட்டிருந்த அந்த பை அருந்து காணாமல் போய்விட்டது. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எவ்வளவு ஆண்டு காலம்? ஏறத்தாழ 20 வருஷத்துக்கு மேலாக, 20 வருஷத்துக்கு மேலாக அந்த பை பேரித்தங்கனே கொடுத்துக்கிட்டே இருக்குது. நமக்கெல்லாம் என்ன, மாங்காய் வேணுமா மாமரத்துக்கு போகணும், தேங்காய் வேணுமா தென்னை மரத்துக்கு போகணுங்க. ஆனால் நபிகள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி இல்லை. சாதாரண ஒரு பையில இருந்தும் பேரித்தம்பழத்தை கொடுப்பாங்க. அது விளையிற இடமா, மண் இருக்குதா, தண்ணி ஊற்றி வளர்த்தாங்களா, ஒன்றுமே கிடையாது. பைய தான் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அங்கே பையின் மூலம் தேவையான கனிகளை நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள், முஅஜிஸா என்போம். இங்கே தேவையான உணவை நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரு ஓட்டிலிருந்து கொடுத்தார்கள், அதை கராமத்து என்று நம்ம சொல்லுவோம். இது போன்ற அற்புதங்கள் நல்லடியார்களுக்கு நடந்திருக்கிறது. நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் அவங்க நபிங்கிறதுனால மோஜிசாங்கிற பேர் கொடுக்குறோம். அப்போ இந்த புதுகை மலைக்கு அங்கே இருந்துட்டு அப்புறம் கடைசியில் திருச்சிக்கு வர்றாங்க. இன்றைக்கி நதுகர் வழி தப்ரே ஆலம் பாத்துஷா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தர்காவுக்கு வந்து ஜியாரத்து செய்ய வந்தாங்க நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சில கட்டங்களில் அந்த கதவை சாத்தி கொண்டு உள்ளே அமர்ந்து விடுவார்கள் நீண்ட நேரமாக. அவங்க கூட இருந்தவங்க அவங்க கதவை சாத்தி கொண்டு உள்ளே ரொம்ப நேரமாக இருக்கிறாங்களே, என்ன செய்கிறாங்க என்று பார்த்தபோது அங்கே உரையாடி கொண்டிருக்கிறார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மறைந்தவர்களிடம் உரையாட முடியும் அந்த தகுதியை பெற்றுவிட்டால். அதெல்லாம் எப்படிங்க முடியும்னா நம்ம நிலைமை அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம நிலைமை அப்படி. ஆனால் அந்த நிலையை அடைந்து விட்டால் பேசிக்கொண்டிருக்கலாம். இந்த உலகத்தோடு மறைந்தவர்களோடு பேச முடியுமா? முடியும். ஏன்னா நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் போனாங்கல்ல, அப்போ எல்லா நபிமார்களோடும் பேசுனாங்களே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பேசுனாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பேசுனாங்க.
எல்லாம் சலாம் சொன்னாங்க, பதில் சலாம் சொன்னாங்க, மரஹபா நல்வாழ்த்துக்குன்னு சொல்லி அவங்க வரவேற்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உரையாடலே நடந்தது. அந்த துளியை வாங்கிட்டு வரும்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடும் பேசுகிறாங்க. இதெல்லாம் நடந்தது. அப்போ அவங்க வேண்டுமான இந்த உலகத்தில் மறைந்தவர்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவங்க தானே. இப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மறைந்தவர்களிடம் பேச முடியும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அப்படி அவர்கள் பேசினார்கள் என்றால் முஅஜிஸா, அற்புதம். அந்த அற்புதத்துக்கு தான் முஅஜிஸாங்கிறோம். நாகூர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மறைந்தவர்களோடு பேசுவாங்க, பேசி இருக்கிறாங்க. அதுக்கு கராமத்துன்னு பேர் கொடுக்குறோம். அல்லாஹ் குர்ஆனிலே கூட அவ்வாறு பேச முடியும்னு சொல்லி காட்டுறான்ல. வஸ் அல் மன் அர்சல்னா மின் கபலிக்க, நபி அவர்களே உங்களுக்கு முன்பு நாம் அனுப்பி வைத்தோமே அந்த நபிமார்கள் ரசூல்மார்களிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள் என்கிறான் இறைவன். அப்ப இந்த உலகத்தில் இருந்து கொண்டே அந்த ரசூல்மார்களோடு பேச முடியுங்கிறனால தானே கேட்டு பாருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இல்லை அதெல்லாம் அவங்களாம் பேச முடியாது அப்படின்னா கேளுங்கன்னு அல்லாஹ் சொன்னது என்ன அர்த்தம் இருக்குது? அவருக்கு அந்த நேரத்தில் சூனியம் வைக்கப்பட்டிருந்தது. மக்கள் எல்லாம் இவங்க நாகூர் ரலியல்லாஹு அவங்களை பற்றி அவருக்கு சொல்லி இருக்கிறாங்க, இந்த மாதிரி பெரியவங்க வந்திருக்கிறாங்க, அற்புதத்தை நடத்துகிறாங்க, நிறைய பேருக்கு நோய்கள்லாம் நீக்கிறாங்கன்னு. அப்போ அந்த மன்னர் சொன்னால், அப்போ அவங்க பெரியவங்க கூட்டி வாங்க. நாகூர் ரலியல்லாஹு போனாங்க. பார்த்தோன்னு சொன்னாங்க, இவருக்கு சிஹர் சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னாங்க. எப்படி கண்டுபிடிச்சது? மாடியின் மேலே ஒரு புறா இருக்கிறது, எடுத்து வாருங்கள். போனால் புறா இருக்குது, ஊசியால் குத்தப்பட்டு குத்தப்பட்டு இருக்குது. அதை அந்த புறா வந்தோடனே ஒவ்வொரு ஊசியாக கலட்டி கலட்டி எடுத்து போட்டார்கள். குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ரெண்டை ஓதிக்கொண்டு கடைசி ஊசி எடுத்த உடனேயே அந்த அச்சுதப்ப நாயக்கர் மன்னர் சுகமாயிட்டார். இன்னைக்கு அந்த சிஹ்ரே இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க. ஞானத்திலே சூனியமாக இருக்கக்கூடியவர்கள் சூனியம் இல்லை என்கிறார்கள். குர்ஆனுடைய ஞானத்திலே சூனியமாக இருக்கக்கூடியவர்கள், ஹதீஸ் ஞானத்திலே சூனியமாக இருக்கக்கூடியவர்கள் சூனியமே இல்லை என்கிறார்கள். கேட்டாக்கா நாங்கள் கண்ணால் பார்த்தா தாங்க நம்புவோம் அப்படிங்கிறாங்க. நாத்திகத்தை புகுத்துகிறார்கள் இஸ்லாத்தில். கண்ணால் பார்த்தால்தான் நம்புவேன் நாத்திகம், இறைவன் சொல்லிவிட்டால் நம்புவேன் இஸ்லாமியம். ஆனால் எல்லாமே கண்ணால் பார்க்கணுமா? அப்போ ஜின்னை வந்து கண்ணால் பார்த்துட்டோமா நம்புகிறோமே, அல்லாஹ் சொல்லிட்டா நம்புகிறோங்க. மலக்கு அல்லாஹ் சொன்னால் நம்புகிறோம். இல்லை இல்லை நான் கண்ணால் பார்த்தா தான் நம்ம ஜின்ன எல்லாம், அது நாத்திகம் அல்லவா? அந்த நாத்திகத்தை தான் இஸ்லாத்தின் பெயரிலே புகுத்த நினைக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான், யுஅல்லிமூன அன்னாஸ ஸஹர, அந்த சூனியக்கலையை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள், அப்படி ஒரு கலை இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இஸ்லாத்தின் பெயரிலே நாத்தியவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் சிஹ்ருன்னு சொன்னால் ஒரு மேஜிக் அப்படிங்கிறார்கள். அது வந்து எந்த தாக்கத்தையும் உண்டு பண்ணாது, அது மேஜிக். அல்லாஹ் சொல்றான் தாக்கத்தை உண்டு பண்ணுங்கிறான். யுஃபர்ரிகூன பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்துவார்கள். இந்த கலையை கொண்டு தாக்கத்தை உண்டு பண்ண முடியும், பாதிப்பை உண்டு பண்ண முடியும் என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த இஸ்லாத்தின் பெயரிலே இருக்கிற நாத்தியவாதிகள் சொல்கிறார்கள் அது ஒரு மேஜிக், அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாங்க. அப்போ குர்ஆனை வசனத்தையும் மறுக்கிறார்கள்.
அப்ப நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சூனியம் செய்யப்பட்டது என்கின்ற ஹதீஸும் புகாரில் இருக்கிறது. ஆனால் அந்த இஸ்லாத்தின் பேரில் இருக்கக்கூடிய நாத்தியவாதி சொல்றாங்க, அந்த ஹதீஸை நாங்கள் தள்ளுபடி பண்ணிட்டோம் அப்படிங்கிற, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களாம். சரியான ஹதீஸாக இருந்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டோம், ஏன் எங்கள் அறிவுக்கு பொருந்தவில்லை. ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உன் அறிவுக்கு பொருந்தவில்லை என்ற ஒரு ஹதீஸை நீ புறக்கணித்தால் உனக்கு அறிவில்லை என்ற அர்த்தம் என்றார்கள். உனக்கு அறிவில்லைப்பா, ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ஏன்னா அப்போ இவருடைய இப்படி 4 பேர் இங்கே இருக்கக்கூடிய 4 பேர் கிளம்புன மாதிரி ஒவ்வொரு ஊரும் 4 பேர் கிளம்பிட்டா என்ன செய்யுது? உலகம் என்பது பறந்து விரிந்தது. முஸ்லிம்கள் எல்லா நாட்டிலும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அது கொஞ்சம் மெட்ராஸில் 4 பேர் உட்காந்துக்கிட்டு இந்த ஹதீஸ் சரி வரல, எங்கள் அறிவுக்கு பொருந்தலை, அந்த ஹதீஸ் சரி வரல, எங்கள் அறிவுக்கு பொருந்தலைன்னு விட்டு புறக்கணிச்சிட்டா, இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் 4 பேர் கிளம்பிட்டா அப்போ புகாரியை காணா போயிருமே, முஸ்லீம் காணா போயிருமே. அப்போ இவர்களும் ஒரு வகையில் அஹ்லுல் குர்ஆனாகத்தான் இருக்கிறாங்க. அஹ்லுல் குர்ஆன் எந்த ஹதீஸும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். இவர்கள் அவருடைய பிள்ளைகள், அஹ்லுல் குர்ஆன பிள்ளைகள் கொஞ்சம் ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதான். சரியான ஹதீஸாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னா இவர்கள் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட அறிவு இருக்குதா? அல்லாஹ் குர்ஆனை சொல்லும் பொழுது ஒமா ஊதீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு குறைந்த ஞானம் தான் வழங்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ் சொல்றான். இல்லை இல்லை, எங்களுக்கு நிறைந்த ஞானம். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு ஹதீஸ் இந்த மார்க்கத்தில் இருக்குதா இல்லைங்கிறத எங்கள் அறிவை வைத்து நாங்கள் முடிவு பண்ணுவோம். இதுலேருந்தே தெரியல இவங்களுக்கு அறிவு இல்லைண்டு. இந்த மாதிரி இருக்குதுங்க. அப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சூனியம் செய்யப்பட்ட அதே போல சில பொருட்கள் தான் இது நபீலாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சீப்புடைய பல்லு, முடி, பேரித்த மரத்துடைய மட்டை, இவைகளை கொண்டு ஒரு யகூதி சூனியம் செய்தான் நபீலாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ரெண்டே ஓதுனாங்க, அதிலிருந்து விடுதலை ஆனாங்க. இங்கே நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த ரெண்டு சூறாவைத்தான் ஓதுகிறார்கள். அந்த மன்னரும் சுகம் பெற்றார். அதே போல அந்த தஞ்சாவூரிலிருந்து கூத்தாநல்லூருக்கு வருகை தருகிறார்கள். கூத்தாநல்லூரிலே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஏழை எளிய மக்கள். இப்போதான் பெரிய பணக்காரவங்க. தமிழ்நாட்டிலே ஒரு சிங்கப்பூர் கூத்தாநல்லூர் அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ பணக்காரவங்க. ஆனால் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு போன நேரத்தில் எல்லாம் ஏழைகள், விவசாயிகள். இந்த வெத்தலை கொடிக்கான்னு சொல்லுவாங்க பாருங்க, அதைத்தான் வச்சு அவங்க பொழைப்பு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பேர் ஏழைகள். ஆனால் விருந்தோம்பல் இருந்தது அவர்களிடம். நாகூர் நாயகம் ரலியல்லாஹு வந்தோடனே அவங்கள அப்படி கொண்டாடினாங்க. அந்த மக்கள் ஏழைகள் தான், விருந்தோம்பலை கொண்டாடினார்கள். நாகூர் நாயகம் ரலியல்லாஹுடைய துவா வாங்கினாங்க. இன்னைக்கு அந்த ஊர் செல்வ செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹுடைய துவா தான். எப்பவுமே பெரியவங்களோட துவா நம்ம வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கு ஹிதுமத்து பண்ணணுங்க, பணிவிடை செய்யணும். பொதுவாக சொல்லுவாங்க, நீ வணக்கம் செஞ்சால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஆனால் ஹிதுமத்து பண்ணாதான் ஹுதா அல்லாஹ் உனக்கு கிடைப்பான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவங்க கூத்தாநல்லூர்காரவங்கெல்லாம் ஹிதுமத்து பண்ணி இந்த அளவுக்கு உயர்ந்துட்டாங்கல்ல. அந்த ஊருக்குள்ளே இன்றைக்கி போவாங்க, குடிசையே பார்க்க முடியாது, எல்லாம் பெரும் பெரும் மாடி வீடாக தான் இருக்கும்.
நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒது செய்ய தண்ணி கொண்டு போய் கொடுத்தாங்க. ரபிஆ இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, சரி இப்படி ஒரு ஹித்மத் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு எதா நம்ம செய்யணுமே, கைமாறா செய்யணும்னு நினச்சிட்டு சல் யா ரபிஆ, ரபியா அவர்களை ஏதாவது கேளுங்களேன் நான் தர்றேன் அப்படின்னாங்க. அவர் ரபிஆ இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்தில் உங்கள் கூட நான் இருக்கணும், அதான் எனக்கு வேணும்ன்றாங்க. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டால், அபகைர தாலிக்க, சரி இது கேட்டீங்க, வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னாங்க. இவங்க சொன்னாங்க, ஹுவா ஜாக்கா, அது மட்டும் தான் யாரை சொல்லல அப்படின்னாங்க. ஏங்க இப்போது கேட்டுக்கலாமே, வேறு ஏதாவது கேட்டுக்கலாம்ல, ஏன் கேட்கலண்டா, எனக்கு பல தேவை இருக்குது, அதில் ஒன்று தான் உங்கள் கூட சொர்க்கத்தில் இருக்கிறது வந்துடும், அதுவும் வேணும் இது வேணும் அது வேணும், அப்போ எனக்கு பல நோக்கம் இருக்குன்னு வந்துடும். இல்லை, எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு நோக்கம்தான், இந்த உலகத்தில் இருந்தாலும் உங்கள் கூட இருக்க வேண்டும், மறு உலகில் இருந்தாலும் உங்கள் கூட இருக்க வேண்டும், அவ்வளோதான், அதான் வேணும். இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சரி சரி ஐன்னி அலா கஸ்ரத்து சுஜூத், ஐன்னி அலா நஃப்சிக பி கஸ்ரத்து சுஜூத் அப்படின்ட்டாங்க. நீங்கள் அதிகமாக தொழுதுவாங்க, நீங்கள் கேட்டது நடக்கும் அப்படின்ட்டாங்க. இது முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருக்கிற நற்பேறு ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கிடைத்தது அவர்கள் செய்த அந்த ஹிதுமத் பணிவிடையின் மூலமாகத்தான். ஹிதுமத்து பண்ணுங்க, துவா வாதுங்க பெரியவங்ககிட்ட. அதுபோல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் அப்படிங்கிறோம். குர்ஆனுக்கு விரிவுரை வழங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் தலைவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த வாய்ப்பு அவருக்கு எப்படி கிடைத்தது, இந்த ஞானம் எப்படி கிடைத்தது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒரு துவா தான். அந்த துவா இவருடைய பணிவிடை மூலமாக கிடைத்தது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்யறதுக்காக வேண்டி தண்ணி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அவங்களுக்கே தெரியாமல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது, அவங்க போயிட்டு வர்றாங்க, ஒது செய்ய தண்ணி ரெடியாக இருக்குது. அப்போ கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த தண்ணி இப்போ யார் கொண்டு வச்சது? அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வச்சுட்டு போகிறாங்க. அப்படியா? உடனே துவா செய்கிறாங்க, அல்லாஹும்ம அல்லிம்ஹு ஃபித்தீன், அல்லாஹும்ம ஃபக்கிஹுஹு ஃபித்தீன், இறைவனை மார்க்கத்திலே சிறந்த விளக்கத்தை இவர்களுக்கு கொடுப்பாயாக அப்படின்ட்டாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இன்னைக்கு மிகப்பெரிய கல்விமான், அறிவு மேதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒரு துவா தான். அந்த துவா எப்படி கிடைத்தது? அவர்கள் செய்த அந்த ஹிதுமத்தின் மூலமாகத்தான் கிடைத்தது. இங்கே கூத்தாநல்லூர் வாழ் மக்கள் இப்படி ஒரு செல்வ செழிப்பை பெற்றார்கள் என்றால் அவர்களுடைய அந்த விருந்தோம்பல், அவர்களுடைய பணிவிடை, அவர்களுடைய அந்த கண்ணியம், மரியாதை, உபசரிப்பு, இதன் மூலமாகத்தான் அவர்கள் பெற்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதுக்கு பிறகு அவங்க நாகூர் ஷரீஃபுக்கு போகிறாங்க. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே இருந்து கொண்டு வணக்க வழிபாட்டில் ஈடுபடுகிறார்கள். பல காலங்கள் தவத்தில் இருந்தார்கள். கடற்கரை ஓரத்தில் சில்லடின்னு ஒரு இருக்குது, சில்லா இருந்த இடம், அங்கே தங்கி இருந்து இபாதத்தில் இருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு சில்லடி. இன்றைக்கி நாகூர் போனாலும் கடற்கரை போனாலும் அந்த சில்லடியை பார்த்துட்டு வரலாம். அதே போல் இந்த தர்கா ஷரீஃபிலே அங்கேயும் இருந்து கொண்டு வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டார்கள். கடைசியில் இந்த உலகத்தை விட்டும் பிரிவதற்கு முன்னால் அல்லாஹ் தான் அறிவிப்புறாங்க, நல்லவங்களுக்கெல்லாம் வஃபாத்து வர்ற செய்தி தெரிஞ்சிடும்.
நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களில் நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேன் பிரிய போகிறேங்கிறத பல்வேறு வகையில் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. நம்ம பார்க்குறோம் மகான்கள் சஹாபிகள் விஷயத்திலும் அப்படித்தான். ஏன் நம்ம உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்படுறாங்க பகலில், அதுக்கு முந்தின இரவு கனவு காண்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் கனவு கண்டேன், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா உஸ்மான் அஃப்திர் இந்தனா, நோன்பு திறக்க நம்மகிட்ட வந்துருங்க அப்படின்ட்டாங்க. ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இப்னு அபி ஷைபால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த நாள் காலையில் உஸ்மான் ரலியல்லாஹு நோம்பாளியாக தான் இருந்தாங்க. அந்த நிலையிலே தான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்போ அடுத்த நாள் காலையில் ஷஹீதாக்கப்பட போகிறார்கள்ங்கிறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல போய் சொல்லிவிட்டாங்கங்க, தெரிஞ்சு போச்சு. அதே போல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்று அவங்கள வந்து கவனிக்கிறதுக்கு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் பொறுப்பு கொடுத்தப்பட்டிருந்தது. அப்போ சல்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, ஒரு நாள் தினம் அலி ரலியல்லாஹு வெளியே போயிருந்தாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நான் தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னட்ட சொன்னாங்க, நான் குளிக்கணும் தண்ணி வைங்கன்னு. நான் தண்ணி கொண்டு போய் வச்சேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா குளித்தாங்க. அதற்கு முன்பு இப்படி ஒரு அழகான குளியலை குளித்து நான் பார்க்கவே இல்லை, அவ்வளோ அழகாக குளித்தாங்க. இருக்கிற என் ட்ரெஸ்ஸில் புதிதாக கொண்டு வாங்கன்னாங்க. புது ட்ரெஸ், இருந்த ட்ரெஸ்ஸில் புது ட்ரெஸ்ஸு கொண்டு போய் கொடுத்தேன், அதை அணிஞ்சுக்கிட்டாங்க. என்னோட சொன்னாங்க, படுக்கையை வீட்டுடைய மத்திய பகுதியில் போடுங்கன்ட்டு போட்டேன். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அங்கே வந்து படுத்தாங்க, ஒரு கணித்து படுத்தாங்க, முகத்தை கிப்லான் திசையை பக்கம் வைத்து படுத்தாங்க, தங்களுடைய கையை கன்னத்தின் மீது வைத்து கொண்டு படுத்தாங்க. சொன்னாங்க, சல்மா அவர்களே, என் தாயார் அவர்களே, இப்பொழுது இன்னி மக்பூலத்துன் அல் ஆன், எனது உயிர் இப்போது பிரிய போகிறது என்று சொன்னார்கள். கொஞ்ச நேரத்தில் உயிர் பிரிந்து விட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க, நடந்ததையெல்லாம் நான் சொன்னேன். அகமதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப நல்லடியார்களுக்கு தெரியும் நமக்கு மரணம் வரப்போகிறது என்று. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அப்படித்தான். அதான் தன்னுடைய மகனார் யூசுப் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, அதான் வளர்ப்பு மகனார், அவங்க அழைத்து சொன்னாங்க, ரூஹு பிரிய போது என்னை இந்தந்த முறையில் அடக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மழையும் பொழியும், நீங்கள் என்னை குளிப்பாட்டுவதற்கு தண்ணீர் கொண்டு வர தேவையில்லை, என்னை குளிப்பாட்ட என் உடலை வைப்பீர்கள், மழை பொழியும் அந்த நீரிலேயே என்னை குளிப்பாட்டி விடுங்கள் என்றாங்க. நல்லவர்கள் நடக்கும். இன்றைக்கி இப்போ சுஹதாக்கள் யார் பள்ளப்பட்டியில் அடக்கம் செஞ்சாங்கல்ல, இந்த சுஹதாக்கள் உலமா பெருமக்கள் நல்லடக்கம் செஞ்சு முடித்த ஒன்றை மழை பெய்யுதுங்க, முக்கால் மணி நேரம் கடுமழை. அந்த பகலெல்லாம் அந்த ஊரில் மழை பொழியுங்கிற அறிகுறியே கிடையாது. அறிகுறி இருந்து பேஞ்சா பரவாயில்லை, அறிகுறியே இல்லை, பேஞ்சிச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்த். தீயோர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இவன்லாம் கெட்டவர்கள், தீயவர்கள், இவர்கள் இறந்து போனால் வானமும் அழாது பூமியும் அழாது, போனா போகட்டும் நினைக்கும். இந்த வசனத்திலிருந்து இமாம்கள் விளக்கம் தருகிறார்கள், தீயோர்களுக்கு வானம் அழாது என்றால் என்ன அர்த்தம்? நல்லோர்கள் இறந்து போனால் வானம் அழும்.
இப்போ ஷஹதாக்களுக்கு அதான் நடந்துச்சு. அது ஒரு நல்ல அடியார்கள் அடையாளமாகி போச்சு. இங்கே நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க, உடலை வைங்க மழை பொழியும் குளிப்பாட்டு விடுங்கள்ன்றாங்க. அது போலவே நடந்தது. அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 978 68 வயசு வாழ்கிறாங்கங்க. 908 இந்த உலகத்தோடு மறைகிறார்கள். ஜமாதுல் ஆஹிர் பிறை 10 வெள்ளிக்கிழமை தஹஜ்ஜுடைய நேரம் அவருடைய உயிர் பிரிந்தது. இந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி சில பேர் கேட்பாங்க, என்னங்க இறைநேசருங்கிறீங்க, இறைநேசர் என்றால் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தையெல்லாம் பின்பற்றணுமா இல்லையா? முக்கியமான சுன்னத்து திருமணமாச்சே, அந்த திருமணம் அவங்க செய்யலையேங்க. ஒரு நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணாத ஒரு எப்படிங்க இறைநேசராக இருக்க முடியும் என்ற கேள்வியை கேட்டு தங்களுடைய அறியாமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இவங்க நினைச்சது என்னண்டா, திருமணம் செய்வது சுன்னத் என்று விளங்கி இருக்கிறார்களே தவிர இன்னும் சில பேருக்கு திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது தான் சுன்னத் என்பது புரியவில்லை. நம்ம மார்க்கத்தில் திருமணம் சொல்வது சுன்னத்து தான், அது சில பேருக்கு. இன்னும் சில பேருக்கு திருமணம் செய்யக்கூடாது, அதுதான் சுன்னத்து. இதை நம்ம சொல்லலை, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. யா மஅஷர ஷபாப், வாலிப சமுதாயமே, மனிஸ்ததா மின்குமுல் பாஆ ஃபல்யதஸவ்வஜ், மனைவிக்கு உணவும் உடையும் கொடுக்க முடியும் என்றிருந்தால் நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிறீங்க. ஃபைன்னஹு அகல்லு லில் பசர் வஹசனு லில் ஃபர்ஜ், காரணம் அது பார்வையை தாழ்த்தும், கற்பை பாதுகாக்கும். அப்புறம் சொல்கிறாங்க, வமல்லம் எஸ்தத்தி, மனைவிக்கு உணவு உடையெல்லாம் கொடுக்க வசதி இல்லை, அப்படி நிலைமை உங்களுக்கு இருக்குதா? ஒரு மனிதனுக்கு ஆசையும் இருக்கும்ல, அப்போ ஆசையை எப்படி தணித்து கொள்வது? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபஅலைஹி பிஸௌம், இப்படிப்பட்டவெல்லாம் நோன்பு வச்சு தன்னுடைய இச்சையை தணித்து கொள்ளட்டும்ன்றாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். உணவும் உடையும் கொடுக்க முடியுமா? திருமணம் உனக்கு சுன்னத்து, உனக்கு மனைவி மக்களுக்கு வந்து உன்னால் கொடுக்க முடியாது, உணவு உடைக்கு அந்த வசதி இல்லை, திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது தான் உனக்கு சுன்னத்து. அப்போ ஆசை என்ன செய்யறது? நோன்பு வச்சு குறைச்சிக்க. உன் ஆசைக்காக வேண்டி ஒரு பெண்ணை நீ கஷ்டப்படுத்தாத. இவர் ஆசையை தவிர்த்து கொள்வது, ஒரு பெண்ணை கல்யாணம் முடிப்பாராம், இவர் ஆசையை தணித்து கொள்வாராம், உணவு உடையெல்லாம் கொடுக்க மாட்டாராம். என்ன இந்த இயந்திரமா? உன்னுடைய ஆசையை தணிக்கிற இயந்திரமா பெண்மணி? கொடுக்க முடியும்னு சொன்னால் ஒரு திருமணம் செய், இல்லைன்னு திருமணம் செய்யாத. ஆசையை நோன்பு வை. ஆனால் இப்போ நம்ம வைக்கிற நோன்பு வேறு, அது வேறு விஷயம்னு வச்சுக்கிறோங்க. இப்போல்லாம் நோன்பு வச்சா தான் ஆசை கூடுது. ஏன்னு கேட்டால் நோன்பு நோன்பாக இருக்கிறது இல்லை. நபி நாம் சல்லல்லாஹு சொல்கிறாங்கல்ல, 3 பகுதியாக வச்சுக்கொள்ளுங்கிறாங்க வயிற்றை. ஒரு பகுதி சாப்பாட்டுக்கு, ஒரு பகுதி தண்ணீருக்கு, இன்னொரு பகுதி வெற்றிடமாக வரணும். நம்ம அப்படியா சாப்பிட.